ஏந்து என்ன கம்யூனிட்டி பையா உன்னை அவன் நாய் நாயின்னு சொல்ல பச்சைமா கோயில் ஆடு வெட்டுவாங்க அந்த மாதிரி உனக்கு மாலை போட்டு தரான். நீ மனசு கம்முன்னு வரியா? டேய் போனதும் டேய் போனதும் போட்டோம். என் முகத்துல மொய்க்காம இத்தோட போட்டு நீ தப்பிச்சுருவேன். போடா போடா.
ஏய் ஓடிடே டேய், அம்மாடி வாங்குறே ஓடாசி உள்ள வர.
ஒரு தேங்காய் ஒரு செவடியா பையனியா எல்லாத்தையும் மென்னு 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 எவன் அடிக்கிறானோ அவன் மூஞ்சில துப்பினே வா போடா.
நைனே, இதுக்கப்புறம் உனக்கு வேலை கிடையாது நைனே.
நயனா நான் இருக்கிற மம்மன நவீன் போட்டுங்கிறாரா?
எங்க அவன் பேரு நைனுங்க?
அம்மா போய் சொல்லுது, என் பேர் நவீன்.
ஏய் எல்லாரும் நைனு நைனுன்ற நவீன் என்ற.
அதெல்லாம் ஒண்ணு கிடையாது.
ஆ யா ஆ
அம்மா சொல்றது வாஸ்தவம் தான். என் பேர் நவீன தான் இருந்துச்சு, கால போகல. இந்த நவீன் எடுத்து அதே பேச்சு வாத்துல நைனா மாதிரி போச்சு.
ஆ கும்பல்ல இருக்கும் உடனே சேர்த்துட்டாங்க. அதான் கும்பல்ல இருக்கும் உடனே சேர்த்துட்டாங்க.
பேர் மட்டும்தான்.
ஏய் சரி, அவனை ஓட்டிட்டு உள்ள போ.
போடா போற
ஏன் வேலை இல்ல?
அவனை ஓட்டு உள்ள போடா.
லட்சணா அவர்கள் சென்று விட்டார்கள்.
ராஜா, உங்களை பார்க்கும் பொழுது மனமெல்லாம் மாறிவிட்டது.
இனிமேல் அவங்க
ஆமா, என்ன போட்டு என்ன பண்ண போறீங்க?
நாங்க வெங்காயம் வெட்ட போறோம் ராஜா.
நான் முன்ன தோல் உரிட்டா
ஏன் வெட்டுற எங்களுக்கு அதை உருகி தெரியாதா?
கண்ணு தண்ணி வர்றா, கண்ணி வரியும்.
நீங்க ஊத்தீங்களா?
நாங்க விட்டா வராது.
ஏன் வராஜா?
நான் கூலிங் கிளாஸ் போட்டு உரிப்பேன்.
ராஜா, தென்றல் வீசும் காற்று, இனிமையான நேரம்.
லட்சணா ஆஹா அப்படியா?
அந்த நேரத்தில் உங்களை பார்க்கும் பொழுது மனமெல்லாம் மாறிவிட்டது.
பார்க்க போயிடு. அப்படியா?
அந்த நீலாவதானா கையில புடிச்சி ராஜாவுக்காக,
அடடடடடா. அப்படியா? சுலோச்சனா
அந்த நீலாவதானா கையில புடிச்சி ராஜாவுக்காக எங்க எங்கே கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
என்னங்க இப்படி செய்யறாங்க?
பின்னாடி ஜாயிண்ட் கீழ்த்தாங்க.
பைக்கு பை.
ஏண்டா இவன் வந்து எதையோ கேட்டா நான் அவன் அடிக்கிறேன், நீ என்ன என் முன்னாடி கட்டி?
ஆ ஆமா, அது ஒண்ணு கிடையாது. அது பைய அம்மா இதை பார்க்காத பார்த்து பயந்துச்சு.
ஆ
ஆமா, வயசுல ஓடிச்சு போறியா கட்டி புடிச்சி அம்மா பயப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன், உனக்கு ஆரம்பிப்பு.
ஆ அரவணைப்பு பொம்பளைக்கு மட்டும் அரவணைப்பு. மூஞ்சி பண்ணலாம் போடா. சுலோச்சனா.
ஐயோ, ஏங்க உன் மனைவி இங்கதான் இருந்தா எங்கன்னா கொத்து செத்துட்டான்.
ஆ
நீ எங்க வந்தா?
யாரு அறியாத பையன்?
இரு
நீ அறியாத பையன் என்ன?
இரு இரு.
நீ அறியாத பையன் தெரியாம சொல்லிட்ட.
ஆ, ஐயோ, அடிக்கிட்டாங்க போலீஸ்லாம் அடிக்கிட்டாங்க அடிக்கிட்டாரியா?
நீ அறியாத தள்ளு தள்ளு தள்ளு
என்ன அடிக்கிறா? ஆ,
கிட்ட வராத, கிட்ட வராத, கிட்ட வராத.
என்ன அடிக்கிறா? இல்லடா சுடி
ஏய், எப்படி அத்துட்டு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் வரல.
என்ன அடிக்கிறா?
போடா உள்ள.
பாய்
வந்த மந்திரம்
வர மாட்டேங்குது. அப்புறம்
சந்தக்கி வந்த கிளி தர சொல்லி பேசிதையா, சந்தக்கி வந்த கிளி தர சொல்லி பேசிதையா, சொல்லவா சொல்லவா உன்னை நான் சொல்லவா, சொல்லவா சொல்லவா உன்னை நான் சொல்லவா, குத்தாலத்தி மானி வாயினோ குத்தாலத்தி மானி வாயினோ.
ஒழுங்கா தெளிவா பேசணும்.
நான் திரும்ப தோணும் எனக்கு அதையும் நான் மூத்த
என்னன்னு சொன்னா நிறுத்துன்னு சொல்லணும்.
ஓ ஆத்த தாய்க்கு வரேன்.
எதுக்கு?
என்ன பாட்டு பாடுறோம்?
என்னடா
பாட்டு என்ன பாட்டு பாடுறா? என்ன அது தப்பா தெரியல.
அவ பேசுற? மகாராணி.
உங்க மகாராணி நான் என்ன பாட்டு பாடுறாங்க?
ஆ, எங்க மகாராணி இல்லையா மனைவி?
சரி உங்க பொண்டாட்டி அப்படின்னு கூட வச்சுக்கோ, அங்க வச்சுக்கோ.
ஆ சரிடா. ஆ, ஏன்டா அவ பாட்டு என்ன தப்பு?
ஆனா என்ன பாட்டு பாடுறாங்க? அந்த பாட்டுல எப்படி இருக்குது? ஐயோ ஐயோ பிழை இருக்குது.
யார் வந்து பேர் வச்சுதாங்க? பிள்ளை அப்படி தெளிவா சொல்லு.
அந்த பாட்டு யார் தெரியுமா? யார் யாரா சுத்தி சுத்தி சரியா?
அவன் தான் எழுதி கொடுத்தான்.
ஆ ஆ, ஆனால் தான் அது இருக்குது போலதால.
ஏன் நான் தான் அதான் நீ கட்டி விடாம
இப்ப என் மகன் தப்பா பாடுறா, அது உனக்கு தெரிஞ்சிச்சு.
வராங்க.
அப்ப தப்புனா அது எப்படி பாடுறது?
நான் பாடி காட்டுது.
ஆ ஆ பாடி
ஏய் ஏய் கட்டியா போற போட்டா இங்க நான் சீரியஸா தான் பேசுகிறேன், நீ டீ குடிச்சுக்கிறாங்க.
ஆ
முண்டா பாடுறா. ஏய் பாடி பாட சொல்ல ஒரு வழி மாட்டினா நீ அப்படியே கட்டியா பண்ணி உட்காந்து அப்படியே பொட்டியே மூத்திரம் வச்சிருவான்.
அத பேஞ்சிட்டு போடு. இன்னும் இருக்கிற ராத்திரி வீட்டுல கம்முன்னு படுத்து கிடப்பாங்க. ஆனா
போடா நம்ம பசங்க அப்பப்பா அப்பப்பா அப்பப்பா. சண்டைக்கு வந்த மாதிரி சாணி போற மாட்டேங்குது, சண்டைக்கு வந்த மாதிரி சாணி போற மாட்டேங்குது. ஆண்டவா ஆண்டவா குடிச்ச ஊட்டி வந்துடவா வந்தவா சக்காலத்தி மாறி
அங்க
வராத உட்காந்து
அங்கடா வருது கேடு.
இன்னொரு பாட்டு பாட்டா? இன்னொரு பாட்டியா?
பாடு. என்ன பாடல? பாடு பாடு.
நம்ம கம்பெனில எல்லாமே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் சொன்ன மட்டினி வாரான்.
பாட்டா பாட்டா.
வர்ற
போட்டுறே போட்டுறே.
போட்டான் பாருங்க.
காணாத காட்சி எல்லாம் கண்டே வண்ணழகு.
ஒரு கடை ஐயா, அது ஒரு பொட்டலாய பத்து அப்படியே ஓடு போட்டு சுத்துது பாரு.
அது எனக்கு தெரிஞ்ச ஒட்ட நாய் பார்த்து கெடா நாய் சுத்துது.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கான்னு கேக்குறாரு. ஏண்டா
புரட்டாசி 3ஆம் தேதிக்குள்ள நீ மொட்டை அடிக்க மாட்ட, மண்டையே மொட்டையா போட போற போ.
இல்லையா? இன்னைக்கு கேட்டு நாளைக்கு நான் நல்லா இருப்பேன்னு தெரியல.
எப்படி புரியும்?
காணாத காசு எல்லாம் கண்டனே உன்னழகில், கோல கோலம் எல்லாம் போட்டாலே உன் விழியில். மதுரையிலே மல்லிகைப்பை வாங்கி வந்து மை போட்டு மணக்கிறேன். கை நீட்டு மச்சானே, தமிழகம் பொத்திருக்கு, தக்காளி பழுத்திருக்கு, தங்கமே உன் நினப்பு என்னோ பழிக்கிறது. இப்பவே சொந்தம் கொண்டு நீ என்னை அள்ளிக்கொள்ளு மாமா. சென்றைக்கு வந்த
போடா, போடா. போடா, போடா.
முடிச்ச கூந்தலிலே என் மனச நீ முடிச்சு, நீ முடிச்ச முடிச்சினிலே என் உசுறு தினம் தவிக்கு.
பிரச்சாரம் பண்ணுங்கடா. உம்மா நேரம் மோட்டர் சுத்தி. அந்த மோட்டரா பண்ண, மோட்டரா பண்ண. டேய் பொட்டிக்காரா, மோட்டரா பண்ண.
என்னடா நான் மோட்டர் மேல ஒண்ணும் மேல
கண்ணே செல்லம். ஏமா
என்னாச்சு?
ஏய், மோட்டர் நீயா பண்ணல, அவனா பண்ணல, என்ன ஜோட பண்ண?
ஏய் அந்த மாதிரி பையன் மோட்டர் காய் போச்சுடா.
காய் முட்டா
பொடியார் மோட்டர் புது மோட்டர் தான் கட்டிடுறான்.
புண்டா.
சுகுணா மோட்டர் அவன் மோட்டர் விட்டா தண்ணி ஈ தண்ணிக்கிறான். அது போய் குடிப்போம்.
தண்ணி வராதா?
காய் போச்சு.
சரி விடு.
கொஞ்ச நேரம் உக்காந்து பாரு.
<laughs>